எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் Kutti Sathan YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, குபேர பொம்மையை இந்த இடத்தில் வைச்சிங்கன்னா உங்களுக்கு செல்வகடாட்சம் அதிகரிக்கும். அது எந்த இடம், குபேர பொம்மையினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பொதுவாக நம்மளுடைய வீடுகளிலும் சரி அல்லது தொழிலகங்களிலும் சரி குபேர பொம்மையை ஒன்று அழகிற்காக வைத்திருப்போம் அல்லது குபேரரை கடவுளாக பாவித்து அந்த பொம்மையை வைத்து வழிபாடு செய்வோம். இப்படி இந்த குபேர பொம்மையை வீடுகளிலோ அல்லது தொழிலகங்களிலோ வைத்து வழிபாடு செய்வதின் மூலமாக உங்களுக்கு செல்வ கடாட்சம் அதிகரிக்கும் என்பது சத்தியமான ஒரு உண்மை. சிரிக்கும் குபேர பொம்மையினுடைய முகத்தை நீங்கள் காணும்போது மனம் அமைதி பெறும், மனச்சங்கடம் விலகும், வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் அத்துணையும் விலகும். அதாவது பார்த்தீங்கன்னா வீட்டோட கிழக்கு திசைதான் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய திசையாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் குபேர பொம்மையை கிழக்கு திசை நோக்கி வைத்தால் உங்களுடைய வீட்டிலே சந்தோஷமும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குபேர பொம்மையை நீங்கள் வாங்கும் போதே நன்கு சிரித்தபடி உள்ள குபேர பொம்மையாக பார்த்து வாங்கி கொள்ளுங்கள். இந்த கிழக்கு திசை நோக்கி நீங்கள் குபேர பொம்மையை வைப்பதின் மூலமாக உங்களுக்கு மனச்சங்கடம் தீருவதோடு எதிர்மறை சக்திகள் விலகி நேர்மறை சக்திகள் அதிகரிக்கும். கிழக்கு திசையில நீங்க குபேர பொம்மையை வச்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி கிட்டும், நேர்மறையான எண்ணங்கள் மனதிலே உண்டாகும், செல்வகடாட்சம் அதிகரிக்கும். அதே மாதிரி குபேர பொம்மையை எங்கெங்கெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டோட ஹாலில் வைக்கலாம், படுத்து தூங்கக்கூடிய இடங்கள்ல வைக்கலாம், உணவு அருந்தக்கூடிய அறையில் வைக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா குபேர பொம்மையை தென்கிழக்கு திசையிலும் வைக்கலாம். தென்கிழக்கு திசையில் வைப்பதின் மூலமாக அதிக வருமானம் உங்களுக்கு கிடைக்கும் மற்றும் அதிகப்படியான அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிட்டும். ஸோ நீங்கள் குபேர பொம்மை வாங்கினீங்கன்னா ஒன்று தென்கிழக்கு திசையில் வைங்க அல்லது கிழக்கு திசையில் வையுங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்து மதத்தில் மட்டும் இல்லைங்க, புத்த மதத்தில் குபேர பொம்மையை கடவுளாகவே மதிக்கிறாங்க. எனவே அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் இந்த குபேர பொம்மையை நாமும் வாங்கி நம்மளுடைய வீடு அல்லது தொழிலகங்களில் வைத்து வழிபாடு செய்வதன் மூலமாக நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் செல்வமும் வளமும் நிம்மதியும் கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரும் வீடியோவாக இருந்திருக்கும். நன்றி, வணக்கம்.